சொத்து குவிப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ஃபேமிலி, ஒட்டுமொத்த ஃபேமிலி செஞ்ச சொத்து குவிப்பு வழக்கு ஒன்று இருக்குது. கணவன் மனைவி துரைமுருகனும் துரைமுருகனுடைய மனைவியும் சேர்ந்து செய்த சொத்து குவிப்பு வழக்குன்னு சொல்லி இந்த வழக்குகள் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், பொன்முடியினுடைய விவகாரமாக இருக்கட்டும், இப்போ MRK பன்னீர்செல்வமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி தொடர்ச்சியாக பல அமைச்சர்களுடைய விவகாரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய ஒரு விவகாரமே போதும் திமுகவினுடைய நற்பெயரை கெடுக்கிறதுக்கு பல வேலைகளை வந்து எதிர்த்தரப்பினர் செய்வாங்கன்ற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. உன் தியாகம் பெரிது, உன் உறுதி அதனினும் பெரிதுன்னு சொல்லி செந்தில் பாலாஜியை புகழ்ந்து முதல்வர் ஸ்டாலின் என்ன முடிவெடுக்க போறாருன்றது தெரியல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான வழக்கு, அது சம்மந்தப்பட்ட தீர்ப்பு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்னமோ தெரியல, திமுகவை சுற்றி சுற்றி இந்த கண்டம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குன்ற மாதிரி கலாய்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகிடுச்சு. அந்த வரிசையில் இப்போ செந்தில் பாலாஜியுடைய வரிசையில் இப்போ duraimurugan, நேற்று duraimurugan பற்றியும் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தோம். நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan, இந்த துரைமுருகனுடைய விவகாரத்தில் ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குலையும் அவருடைய பெயர் விடுவிச்சாங்க இல்லையா, அந்த விடுவிச்ச தீர்ப்பை ரத்து பண்ணியிருக்கிறது. அது என்னங்கிறதான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் duraimurugan ஏற்கனவே வந்து அவர் மீது வழக்கு இருந்ததுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 1996 2001 இடைப்பட்ட இந்த திமுக ஆட்சி காலகட்டத்தில் கலைஞர் கருணாநிதியினுடைய தலைமையில் செயல்பட்ட அந்த ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் duraimurugan. இப்போ நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய duraimurugan அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த டைமில் வருமானத்துக்கு அதிகமாக 3 கோடியே 92 லட்சம் ரூபாய் அளவுக்கு வருமானத்துக்கு மீறிய காசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புகாராக போகிறது. அந்த புகார் தான் மிகப்பெரிய அளவில் விசாரணைகள் எல்லாம் முடுக்கிவிடப்பட்டு 2002 வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு 4-5 வருஷத்துலேயே வந்து என்ன ஆகுதுன்னா, வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த 4-5 வருஷத்துலேயே சில விசாரணைகள்லாம் நடந்து அந்த வழக்கிலிருந்தே அவர் விடுவிச்சிடுறாங்க, துரைமுருகனை விடுவிச்சிடுறாங்க. அந்த வழக்கில் துரைமுருகனுடைய மகன், மருமகள், அதே போல் மனைவி, இப்படி 3 குடும்பத்தோட சொத்து குவிப்பு வழக்கில் ஈடுபட்டிருக்காங்க. 2013 மறுபடியும் இந்த ரத்து பண்ணாங்க இல்லையா, இந்த வழக்கிலிருந்து விடுவிச்சாங்க இல்லையா, இந்த தீர்ப்பை எதிர்த்து 2013 லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த மேல்முறையினுடைய வழக்கினுடைய தீர்ப்பு தான் நேற்று நம்ம குறிப்பிட்டது போல் இன்னைக்கு அந்த 2 வழக்கோட சேர்த்து வந்திருக்கு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த விழுப்புரம் அந்த கீழ் நீதிமன்றத்தில் அமைச்சர் duraimurugan அவர் மீது கொடுக்கப்பட்ட அந்த புகாரிலிருந்து அவர் விடுவிச்சாங்க இல்லையா, அந்த விடுவித்த தீர்ப்பை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2013 இப்போ தான் அந்த 13 போட்ட கேஸினுடைய அந்த மேல்முறையீட்டு கேஸுக்கு தீர்ப்பு வந்துருச்சு. வந்ததோட இந்த விசாரணை வெறும் ஒரே ஒரு கேஸுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. ஆனால் அது ரெண்டுமே இரண்டு சொத்து குவிப்பு வழக்குகள் அமைச்சர் duraimurugan மீதும் அவருடைய மனைவி மீதுமே இருக்குது. ஒரு வழக்கில் அமைச்சர் duraimurugan, அவங்க மனைவி, மகன், மருமகள் இப்படி ஃபேமிலியாக பண்ண ஒரு விஷயம். அதே போல் பேரா பண்ண ஒரு சொத்து குவிப்பு வழக்கும் இருக்குது. 2013 இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த வழக்கு வந்து இந்த மாதத்தினுடைய பிப்ரவரி மாதம் இரண்டாவது மாதம், அதே போல் 2025 அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்த பிறகுதான் இதிலிருந்து மீண்டும் அந்த பழைய விஷயங்கள்லாம் தோண்டி எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு என்னென்ன முகாந்திரம் இருக்குன்றதெல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு அந்த விடுவிச்சதையே ரத்து பண்ணிடுச்சு சென்னை உயர்நீதிமன்றம். ரத்து பண்ணதோட 6 மாதத்தில் இந்த வழக்கை பற்றி முழுமையாக விசாரித்து தீர்ப்பு கொடுக்க வேண்டும் விழுப்புரம் கீழ் நீதிமன்றம் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கு. சரி, இது ஒரு வழக்கு தானா அப்படின்னு பார்த்தா அமைச்சர் duraimurugan ஐ பொறுத்த அளவுக்கு சொத்து குவிப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ஃபேமிலி, ஒட்டுமொத்த ஃபேமிலி செஞ்ச சொத்து குவிப்பு வழக்கு ஒன்று இருக்குது. ஒன்று கணவன் மனைவி duraimurugan உம் duraimurugan உடைய மனைவியும் சேர்ந்து செய்த சொத்து குவிப்பு வழக்குன்னு சொல்லி ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் வந்து 3.92 லட்சம் கோடின்னு சொன்னேன் இல்லையா, கோடி அப்படின்னு இல்லையா. ரெண்டாவது சொத்து குவிப்பு வழக்கில் இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 1,40,00,000 ரூபாய் அளவுக்கான பணம் வருமானத்துக்கு அதிகமாக இருக்குதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அந்த வழக்கில் 2017 இந்த வழக்கிலிருந்து இவங்க விடுவிக்கப்படுறாங்க. இந்த ரெண்டு பேருமே விடுவிக்கப்படுறாங்க இந்த வழக்கிலிருந்து. அந்த வழக்கினுடைய விஷயத்திலையும் லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செஞ்சாங்க. இந்த 2-3 கேஸுக்கும் சேர்த்து மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீடு செஞ்சதில் நீதிபதி பி வேல்முருகன் அவர் தான் வந்து இந்த ரெண்டு வழக்கையுமே வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சொத்து விஷயத்தில் வருமான வரி கணக்கில் தான் இதை காட்டுறாங்க. அவருடைய சொத்து பற்றி எல்லாத்தையுமே வந்து வருமான வரி கணக்கில் காட்டுறாங்க. அவருடைய மனைவிக்கு வந்து குடும்ப தலைவியாக இருக்கிறாங்க. அதனால் இல்லத்தரசியாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய வருமானம் எப்படி வந்துச்சுன்ற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கிறாங்க. இந்த 6 மாதத்துக்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் இதை முழுமையாக விசாரிக்கணுன்ற மாதிரியான விஷயங்களையும் குறிப்பிட்டிருந்தார். அதே போல் ஏற்கனவே இது இந்த கேஸ் வந்து விடுவிச்சிட்டாங்கல்ல, இதை ஏன் மறுவாய்க்கு உட்படுத்தணுன்ற மாதிரியான விஷயங்களை duraimurugan சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வச்சாங்க. அந்த வாதத்தையும் அடித்து உடைச்சிருக்கிறாரு நீதிபதி வேல்முருகன் அவர்கள். இந்த விவகாரத்தையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, மறுபடியும் செத்து போன அந்த கேஸை மறுபடியும் ஓப்பன் பண்ணி உயிர் கொடுத்து தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்களை வந்து கட்டம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள் நீதிபதிகள்ன்றலாம் சொல்கிறாங்களே, அப்படிலாம் கட்டம் கட்டலை. அவங்க என்ன செஞ்சாங்களோ அதற்கான வழக்கு தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கின்ற ஒரு தரப்பினுடைய வாதமும் ரொம்ப வலுவாகவே வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜியால் திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் பேசி கொண்டிருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் இப்போ duraimurugan, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் அமைச்சர் MRK Panneerselvam அவருடைய சொத்து குவிப்பு வழக்கும் மீண்டும் வந்து வெளியே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கில் கூட அவரை வந்து வழக்கிலிருந்து விடுவிச்சாங்க இல்லையா, அதை ரத்து செஞ்சு மறுபடியும் அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்போ திமுக ஆட்சி வரும்பொழுது அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டு அந்த குற்றச்சாட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, அவரை விடுவிச்சிருங்கன்ற வேலையெல்லாம் ரொம்ப தொடர்ச்சியாகவே நடந்திருக்குது போல அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இந்த வழக்குகள், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், இப்போ பொன்முடி அவர்கள் மீதான விஷயத்தையும் நம்ம பேசியிருந்தோம் நேற்று, அந்த பொன்முடியினுடைய விவகாரமாக இருக்கட்டும், அதே போல் இப்போ MRK பன்னீர்செல்வமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி தொடர்ச்சியாக பல அமைச்சர்களுடைய விவகாரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக திமுக அரசுக்கு என்ன மாதிரியான அழுத்தத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு பாஜக அரசு அப்படிங்கிறதும் நமக்கு புரியல. ஏன் அப்படின்னா தேர்தலுடைய நெருக்கம் வரும்பொழுது தான் இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் வெடித்து வெளியே வருதே தவிர இந்த 4 வருஷம் என்ன பண்ணுறாங்கன்றதே ஒன்றுமே புரியலை. இப்போ திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள், பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆசிரியர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், இப்படி ஏகப்பட்ட தரப்பில் ஜாக்டோஜியோடைய போராட்டம், இந்த போராட்டங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் பல போராட்டங்களுக்கு இன்னும் தீர்வே கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழலில் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய அரசுக்கு அவங்க வெளிப்படையாக வெளியில் அவங்க வந்து நாங்கள் தான் அடுத்து ஆட்சி அமைக்க போகிறோம், எங்கள்கிட்ட பலமான கூட்டணி இருக்குன்னா சொல்லிக்கிட்டாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய ஒரு விவகாரமே போதும் திமுகவினுடைய நற்பெயரை கெடுக்கிறதுக்கு பல வேலைகளை வந்து எதிர்த்தரப்பினர் செய்வாங்கன்ற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அது பற்றி எந்த ஒரு நாட்களை நாங்கள் சொல்லிடுறோம்னு சொல்லி கபில் சிபல் சொல்லியிருந்தா கூட இன்னி வரைக்குமே அதை பற்றி எந்த தரவுகளுமே வெளியே சொல்லலை. ஒருவேளை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்றது தெரியல. அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன முடிவு எடுக்க போறாரு? அமைச்சர் செந்தில் பாலாஜி இல்லை, உன் தியாகம் பெரிது உன் உறுதி அதனினும் பெரிதுன்னு சொல்லி செந்தில் பாலாஜியை புகழ்ந்து முதல்வர் ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்க போறாருன்றது தெரியல. இப்போ அந்த தலைவலி பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் அமைச்சர் duraimurugan உடைய விவகாரம் மறுபடியும் ஒரு பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. அடுத்து நம்ம பன்னீர்செல்வம் அடுத்த லிஸ்ட்டில் இருக்கார். இதனுடைய வழக்கினுடைய டீட்டெயில்ஸை நம்ம நாளைக்கு மறுபடியுமே ரொம்ப தெளிவாகவே பார்க்கலாம். என்ன வழக்கு, எதனால் அவர் வந்து விடுவிக்கப்பட்டார், என்ன காரணன்றதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நீதிமன்றத்தின் வாயிலாக ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது தப்பு பண்ணாத ஒருத்தவங்க மேலே வந்து வழக்கு தொடுத்து அவங்கள வந்து நீதிமன்றம் கொண்டு நிப்பாட்டி அவங்களோட நேரத்தை, அவங்களுடைய உடலை உழைப்பை எல்லாத்தையுமே வந்து கேள்விக்குறியாக்குனா அது ஒரு எழுத்து நம்ம வந்து பேசலாம். ஆனால் செஞ்ச தவறுக்கு அல்லது தவறு செய்ததாக சொல்லப்பட்ட விஷயத்துக்கு முகாந்திரம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இது மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சியாக பார்த்தீங்களா, பாஜக எங்களை வந்து பழிவாங்குது, பாஜக நீதிமன்றத்தின் மூலமாக எங்களை வந்து பழிவாங்குதுன்ற மாதிரியான விஷயங்களுக்கு இங்கே இடமே இல்லாத அளவுக்கு தான் இன்றைய நிலைமைகள் போய்கிட்டு இருக்கு. இந்த அமைச்சருடைய இந்த ஊழல் விவகாரம் வெளியே வந்தாலே போதும் போல, அடுத்து திமுக ஆட்சி இருக்குமா இல்லை இருக்காதாங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோட ஆட்சி வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது. எது எப்படியோ அடுத்ததாக வரக்கூடிய அமைச்சர் MRK பன்னீர்செல்வமுடைய விவகாரம் எப்படியாக வெடித்து வெளியே வருது, இதனால் திமுக என்ன மாதிரி அழுத்தங்கள் ஏற்பட போகிறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய அழுத்தங்களை எப்படி சமாளிக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.